வணக்கங்க. இன்றைக்கி வாத்துக்கறி வறுவல் சாப்பிட்றோம், வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சிக்கலாம். வாழையில தான் சிறந்த மருத்துவ குணம் உள்ளது. ஒயிட் ரைஸ் போட்டுக்கலாம். பசி எடுத்து வச்சுங்க, நேரம் தாண்டி போச்சு. ஒரு முட்டை ஒன்று வச்சுக்கலாம். வறுவல், வாத்துக்கறி வறுவலுங்க. அப்படியே குழம்ப வச்சாச்சு, கிரேவியாக நல்லாயிருக்கு, அருமையாக இருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது. நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கு. வாத்துக்கறின்னு யாரும் நம்ப மாட்டாங்க, அருமையாக செஞ்சுருக்கு. வாத்துக்கோழி முட்டை தான் கேட்டாங்க கடையில், வாத்து வாங்கின இடத்துலையே இல்லைன்ட்டாங்க. என்ன வேவிச்சிருப்பேன். இது வந்து கோழி முட்டை தான், சூப்பராக இருக்குங்க, அருமை. கோழி பார்த்தீங்கன்னா கிலோ எட்நூறுரூவா நாட்டுக்கோழி. ஆட்டுக்கறி அது எட்நூறுரூவா கிலோ. வாத்துக்கறி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்துச்சுங்க. அருமையாக இருக்குங்க வாத்துக்கோழி வறுவல் விருந்து சூப்பர். கடைசியாக கொஞ்சம் ரசம் போட்டு சாப்பிட்லாம். எவ்வளோ பெரிய கறி வந்து சாப்பிட்டாலுமேங்க ரசம் சாப்பிட்ணும், அப்போ தான் ஜீரணம் ஆகும். போதுங்க, டைம் தாண்டிச்சு, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ரசம் அருமையாக இருக்குங்க, தக்காளி ரசம் சூப்பராக இருக்குங்க. இலவைங்க ரசத்தை சாப்பிட இப்படி வடிச்சு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு. அப்பாடா, விருந்து சாப்பிட்டாச்சுங்க. வாத்துக்கோழி வறுவல் சாப்பிட்டுட்டு ரசத்தோடு சாப்பிட்டாச்சு, தக்காளி ரசம். வாத்து வறுவலை விடங்க தக்காளி ரசம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாம்.